எல்லோருக்கும் வணக்கங்க. Nammai suttri channel சார்பாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பண்ணவாடி பரிசல் துறையை பற்றி பார்க்க போகிறோங்க. பண்ணவாடி வந்து கொளத்தூர்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டரில் இருக்குது. இப்போ நம்ம வந்து பண்ணவாடி ஊருக்குள்ளே தான் வந்து போயிட்டுருக்குறோம். இந்த இடத்துல வந்து டேர்ன் பண்ணி போனோம்னா பரிசல் துறைக்கு வந்து போகலாங்க. இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் தான் வந்து பரிசல் துறை இருக்குது. தண்ணி அதிகமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர்லேயே போயிடலாம். இப்போ வந்து தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு 3 கிலோமீட்டருக்கு மேலே வந்து போக வேண்டியது இருக்குங்க. சேலம் மாவட்டத்தில் இருக்கிற சுற்றுலாத்தலங்களில் இதுவும் ஒன்று. இங்கே வந்து எல்லாருமே வந்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல இடம்தாங்க இந்த பண்ணவாடி பரிசல் துறை. இப்போ பார்த்திங்கன்னா மழை காலம் இல்லாததுனால தண்ணி ரொம்ப கீழே போயிடுச்சு. அதனால் இங்கே ரொம்ப வறட்சியாக இருக்குதுங்க. மற்ற சமயத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப பச்சை பசுமையாக இங்கே பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகானதாக இருக்கும். இப்போ இந்த பரிசல் துறைக்கு வந்து கவர்மெண்ட் பஸ்ஸே வந்து வருதுங்க. எந்த இடத்துல வந்து பரிசல் போடுறாங்களோ அது வரைக்குமே வந்து நம்ம கவர்மெண்ட் பஸ் வந்து ஆற்றுக்குள்ளேயே வந்து போகுது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மீன் பிடிக்கிறவங்க வந்து இருக்கிற இடம். நம்ம பரிசல் துறைக்கு வந்து வந்துட்டோம். இங்கே தாங்க மீனவர்களெல்லாம் வந்து கொஞ்சம் பேர் வந்து இங்கே வீடு கட்டி இங்கேயே தங்கியிருக்கிறாங்க. இந்த இடம் வரைக்கும் வந்து தண்ணி இருக்குங்க. இப்போ வந்து தண்ணி இல்லை, 55 அடி தான் இருக்குது. நம்ம மேட்டூர் டேமோட கொள்ளளவு பார்த்திங்கன்னா 120 அடி. 120 அடி அப்படிங்கும்போது வந்து அந்த மீனவர்கள் எல்லாம் இருக்கிற வீடு வரைக்குமே வந்து வருங்க. இப்போ இந்த இடமெல்லாம் வந்து ஃபுல்லாக தண்ணியாக தான் இருந்திருக்கும். இப்போ தண்ணி 55 அடியில் இருக்கிறதுனால நம்ம ரொம்ப தூரம் வந்து உள்ளே போக வேண்டியதாக இருக்குது. தடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது. மண் ரோடு தான். ஆனால் ரோடு பார்த்திங்கன்னா பெருசாக எதுவும் மணல் வழுக்கி விடுற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. நல்லா தாங்க இருக்குது போகிறதுக்கு. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 மணி போல் அந்த வெயிலில் வந்து வந்தேங்க. இப்போ தான் வந்து பஸ் வந்து போச்சு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. இதுதான் நாங்களும் வந்து இந்த இடத்துக்கு ஃபஸ்ட் டைம் வரோம். அதனால இன்னும் எவ்வளோ தூரம் போகணும் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கும் வந்து சரியாக தெரியல. ஏன்னா அதனால தான் வந்து போயிட்டே இருக்கிறோம். கொஞ்சம் பக்கமாக வந்தாச்சுங்க. ஏன்னா இந்த இடத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து கடையெல்லாம் நிறைய வச்சுருக்குறாங்க. வரவங்க எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போகிற மாதிரி வந்து இங்கே கடையெல்லாம் இருக்குது. தண்ணி இருக்குது, இவங்கக்கிட்டேயே வந்து தண்ணி வசதியும் இருக்குது. மீன் குழம்பு, மீன் பொரிச்சது, களி, தோசை, இந்த மாதிரி எல்லா இதுவும் நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து சாப்பாடு வந்து ரெடி பண்ணி தருவாங்க. நம்மளுக்கு அப்படி வேணுமா இருந்துச்சுன்னா நம்ம இவங்கக்கிட்டேயே வந்து மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கூட சமைச்சு கொடுக்க சொல்லி கூட நம்ம ஃபேமிலியாக வந்தோம்னா, இல்லை நிறைய பேர் வந்தோம்னா இவங்களே சமைச்சு கொடுக்க சொன்னால் கூட நம்மளுக்கு சாப்பாடு, மீன் குழம்பு, நம்ம என்ன கேட்குறோமோ அதை வந்து இவங்க வந்து செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம வாங்கி கொடுத்தோம்னா அதுக்கு தனியாக வந்து ரேட் வாங்கிக்குவாங்க.
இப்போ இவங்க வந்து இங்கேயே வந்து புது அன்னன்னைக்கு வந்து காலையில் வந்து மீன் பிடிச்சிட்டு வராங்க இல்லைங்களா, அதிலிருந்து தான் இவங்க எடுத்து இந்த மீன் பொரிக்கிறது இதெல்லாமே பண்ணுறாங்க. எல்லாமே சுத்தமாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் தான் இருக்குது. நாங்களும் இந்த இடத்துக்கு வந்துட்டு மீனெல்லாம் வந்து வாங்கி சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக தாங்க இருந்துச்சு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பரிசல் துறைக்கு வந்து அந்த பக்கம் போகிறவங்க, அக்கறைக்கு போகிறவங்க வந்து வந்தாங்கன்னா பசியோடு வருவீங்க, இந்த இடத்துலையே சாப்பிட்டுட்டும் போவாங்க. சுற்றி பார்க்குறவங்க வந்தாங்கனாலும் இங்கே வந்து சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. ஏன்னா இங்கே வந்தால் சாப்பிடாம வந்து யாரும் போயிடாதீங்க. ஏன்னா மீனெல்லாம் சூப்பர் டேஸ்ட்டில் வந்து இருக்குங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கரட்டில் வந்து வெள்ளையாக தெரியுது இல்லைங்களா, இந்த அளவுக்கு வந்து தண்ணி இருக்கும். நம்ம தண்ணி இருக்கும்போது பார்த்திங்கன்னா மரமெல்லாம் தழைஞ்சு இது ஒரு தீவுக்குள்ளே வந்து ஆற்றுக்கு நடுவில் வந்து ஒரு தீவு இருக்கிற மாதிரி இருக்குங்க. அந்த தீவில் வந்து மேலே மட்டும் பசுமையாக அந்த மரமெல்லாம் தெரியும். இந்த பாறையெல்லாம் எதுவும் தெரியாதுங்க. இந்த இடத்துல தான் வந்து வண்டி நிறுத்தணும். நிறுத்திட்டு நாங்களும் வந்து படகுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா அந்த பக்கம் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன பந்தலாக போட்டிருக்கிறாங்க. ஏன்னா வந்து பரிசலுக்காக வெயிட் பண்ணுறவங்கெல்லாம் இந்த நிழலில் வந்து கொஞ்ச நேரம் வந்து நிற்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ வெயிலெல்லாம் நிற்க முடியாதுங்க, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல வந்து எல்லாருமே வந்து ரொம்ப பசுமையான இடத்துலையே வந்து ஃபோட்டோ எல்லாம் எடுத்துருந்துருப்பீங்க. இங்கே வந்து பாறை, தண்ணி இந்த மாதிரி இடத்துல கூட வந்து நீங்கள் நல்லா தாராளமாக வந்து ஃபோட்டோலாம் எடுக்கலாம். தண்ணியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ வடிஞ்சு கீழே போயிருக்குன்ட்டு. இப்போ 55 அடியில் இருக்குங்க. தண்ணி கொஞ்சம் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. படகு வந்துருச்சுங்க. அங்கேருந்து வந்தவங்கெல்லாம் இங்கே இறங்குறாங்க. இங்கேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களாம் ஏறுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இப்போ அந்த பக்கம் இருந்து வண்டி இந்த பக்கம் எடுத்துகிட்டு வரணும்னா அதையும் வந்து படகுலேயே வந்து எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. எல்லோரும் இறங்குறாங்க, வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க ஏறுறதுக்காக. பைக் பார்த்திங்கன்னா எத்தனை பைக்காக இருந்தாலும் வந்து இதில் ஏற்றிக்கிறாங்க. பெரிய வண்டியாக இருந்தாலும் சரி, சின்ன வண்டியாக இருந்தாலும் சரி, பைக் வந்து இதுலேயே கொண்டு வந்துடலாம். ஏன்னா இந்த பக்கம் இருக்கிறவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, கடைக்கு போகிறது எல்லாமே அந்த பக்கம் இருக்கிறவங்க வந்து அதிகமாக பெரிய பொருள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா இந்த நம்ம கொளத்தூர், மேட்டூர் இந்த சைடு தான் வந்து வருவாங்க. அதனால் வந்து எப்போவுமே ஒவ்வொரு தடவை வந்து படகு போடும்போதும் இந்த அளவு கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, நம்ம கொளத்தூருக்கு தான் இங்கே தான் வருவாங்க. அதனால் இங்கேருந்து அவங்க போகிறதுக்காக வண்டி வேணுங்கிறதுக்கோசரம் அந்த பக்கம் கரையிலேருந்து இந்த பக்கம் வந்து தாண்டி இந்த பக்கம் வந்துடுறாங்க. இது pannavadi prisal thurai பார்த்திங்கன்னா நம்ம மேட்டூர் டேமோட நீர்த்தேக்க பகுதிங்க. முன்னாடி காலத்துலையெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து மக்கள் வந்து இந்த இடத்துலையும் வந்து விவசாயம் பண்ணி வீடு கட்டி இங்கேயும் கோயிலெல்லாம் இருக்குது, சர்ச் இருக்குங்க, நம்மளோட நந்தி கோவில் இருக்குது, ஈஸ்வரன் கோயில். இது எல்லாமே தண்ணியில் வந்து மூழ்கிருச்சு. இப்போ தான் வந்து தண்ணியில் வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்குங்க. ஏன்னா தண்ணி குறைஞ்சதுனால வந்து எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. எதுவுமே வந்து பழுதாகாமல் அப்படியே இருக்குங்க.
நீர்த்தேக்க பகுதியாகி நம்ம மேட்டூர் டேம் வந்து கட்டுனதுக்கு அப்புறமா இந்த இடம் வந்து நீர்த்தேக்க பகுதி ஆனதுனால இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து கரையோரமாக வந்து எல்லாருமே போய் அங்கங்கே வீடு கட்டி காடு பிடிச்சி விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இங்கே இருந்த ஊரெல்லாம் வந்து அப்படி அப்படியே அங்கங்கே வந்து ஒவ்வொரு இடத்துக்காக வந்து போயிட்டாங்க. அவங்க கட்டியிருந்த அந்த கோயில்கள் மட்டும் இங்கே அப்படியே இருக்குங்க. அது இப்போயும் வந்து பார்க்கலாம். இங்கே தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் வந்து சர்ச்சுங்க. அப்போ வந்து கட்டியிருந்துருக்குறாங்க. நிறைய பேர் வந்து படகுல வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த டைமுக்கு. இங்கே வந்து காலையில் நேரமாக வந்தாலும் நம்ம வந்து மீன் வாங்கலாங்க. சாயங்கால நேரம் வந்தாலும் வந்து மீன் வாங்கலாம். மீன் வந்து உயிரோடையே வந்து நம்ம வந்து வாங்கலாம். ஏன்னா இங்கே வந்து எல்லா நேரமும் வந்து வலை போட்டுட்டு தான் இருப்பாங்க. தண்ணியில் வந்து இந்த வெயிலில் வந்து தண்ணியில் போகிறதுக்கு ரொம்பவே ஒரு அருமையான காட்சியாக தான் இருந்தது. இவங்க வந்து வலை போட போகிறாங்க இப்போது. இங்கே வந்து ஒரு படகுல பார்த்தீங்கன்னா, பரிசலில் பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வந்துடுவாங்க. ஒருத்தங்க வந்து படகை வந்து பரிசலை வந்து ஓட்டுனாங்கன்னா இன்னொருத்தங்க வந்து வலை போடுவாங்க. அந்த மாதிரி இவங்க வந்து ஃபேமிலியோடையும் வந்து இந்த வேலையை வந்து செஞ்சிட்ருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. வெயில் நேரத்துக்கு வந்து நம்ம போனதுனால இந்த நேரத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து குளிக்கிறவங்க கூட வந்து குளிச்சுட்டு படகுல வந்து சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து மீனெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போகலாம். நீங்கள் எல்லாருமே குடும்பத்தோடு வந்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல இடம். ஒரு நாள் வந்து நீங்கள் வந்தீங்கனாலும் திருப்தியாக சாப்பிட்டுட்டு தண்ணியில் விளையாடிட்டு இருந்துட்டு நீங்கள் போகலாம். ஆனால் வந்து விளையாடும் போது வந்து கண்டிப்பாக பார்த்து தான் விளையாடணும். ஏன்னா எந்த இடத்துல சேறு இருக்குது, எந்த இடத்துல குழியாக இருக்கும் மேடாக இருக்கும்னு தெரியாது. அதனால் நீங்கள் தண்ணிக்குள்ளே இறங்குறவங்க வந்து ரொம்பவே வந்து கவனமாக தான் இறங்கணும். இப்போ வந்து அக்கறைக்கு வந்து வந்தாச்சுங்க. இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் வந்தாச்சு. இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து இறங்கி போகிறாங்க, அந்த பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் வராங்க. இங்கே இருக்கிற மக்கள்கிட்ட வந்து என்ன ஒரு நல்ல விஷயம்னா, இப்போ நம்ம பஸ்ஸுலையெல்லாம் போனோம்னா கொஞ்சம் தூரத்தில் வந்துட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா யாருமே நிறுத்த மாட்டாங்க, போயிடுவாங்க. ஆனால் ரொம்ப தூரத்துக்கு அந்த பக்கம் இருந்து ஒரு வண்டியில் ஒருத்தங்க வராங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க படகு ஏறுறதுக்கு தான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அவங்கள வந்து கூட்டிகிட்டு வராங்க. ஏன்னா அந்த படகு போயிடுச்சுன்னா மறுபடியும் வரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் இல்லைங்களா? அதனால வந்து யாரையுமே வந்து விட்டுட்டு போகிறது கிடையாது, கூட்டிகிட்டு தான் போகிறாங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து இது கொக்கு மாதிரி இருக்குங்க. இது நீர்க்காகமாட்டிருக்குது. வாத்து இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து நிறைய இருக்குங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து வந்ததுனால எனக்கும் வந்து தெரியல இது எந்நேரம் போய் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம். ஏன்னா நந்தி சிலைக்கிட்டேலாம் இவங்களே கூட்டிகிட்டு போவாங்கன்னு நினச்சோம்.
அதனால் எந்த பிளானுமே பண்ணாத வந்தாச்சுங்க. கண்டிப்பாக அடுத்த முறை வந்து இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வந்து நான் இங்கே வந்து பரிசல்லவே போனாவே அவங்களே கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்களாமா மீன் பிடிக்கிறவங்க. அதனால் அடுத்த முறை வந்து நம்ம நந்தி சிலைக்கிட்ட அந்த சர்ச்சுக்கிட்டேயெல்லாம் போக போகிறோம். போயிட்டு இங்கே மீனெல்லாம் வந்து எப்படி பிடிக்கிறாங்க, இங்கெல்லாம் என்ன ரேட்டுக்கு வந்து கிடைக்கிது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே முழு தகவலையும் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நான் போடுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் யாரெல்லாம் பண்ணவாடிக்கு வந்திருக்கிறீங்கிறத எங்களுக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.